ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் சற்று முன் நமக்கு கிடைச்ச அந்த ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில் என்ன வெளியிட்டிருக்காங்க, அந்த புதிய அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ தமிழக பள்ளி கல்வித்துறையில் PGTRB 2025 புதிய நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டதுங்க. ஸோ PGTRBக்கு நீங்கள் இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்திக்கணும். அதற்குண்டான அப்டேட்டை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்துட்டு இருக்கீங்க. தமிழகத்தில் அந்த புதிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB application apply பண்ணுறதுக்கு உண்டான அப்டேட்டை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இதற்குண்டான அப்டேட்டை பார்த்துக்கலாம். அப்ளை பண்ணணும் ஆனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன அப்டேட்டு அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தமிழக பள்ளி கல்வித்துறையில் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண இந்த அப்டேட் வந்து உங்களுக்காகவே வந்தாச்சுங்க. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு PGTRB 1996 vacancies வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 1996 வேகன்சிஸ் வந்து டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? இதுதான் PGTRB அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு உண்டான தற்சமயம் வெளியாகி இருக்கு அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு உண்டான ஒரு அறிவிப்பு. தமிழகத்தில் ஆசிரியர்கள் தேர்வு வாரியத்தில் post graduate physical director grade 1 and computer instructor grade 1 36,990 ரூபாயிலிருந்து 1,16,006 ரூபா 600 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து இதில் பேமெண்ட் கொடுக்குறாங்க சேலரியாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1996 வேகன்சிஸு கொண்டு வந்திருக்காங்க. போஸ்ட் கிரேட் 25 PGTA. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பேக்லாக் வேகன்சிஸ் 80, கரண்ட் வேகன்சிஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸை மட்டும் நீங்கள் இப்போ இப்போதைக்கு நோட் பண்ணிக்கணுங்க. 10/7/2025 அன்றைக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகுது. So date of consignment apply through அது எல்லாமே ஆன்லைன் மோடு எல்லாமே 10/7லேருந்து லாஸ்ட் டேட் வந்து 12/8. எடிட் ஆப்ஷனும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13/8/2025லேருந்து 16/8 வரைக்கும். So date of the examination 28/9/2025 PGTRB exams வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி முடிக்கப்படும் அப்படின்ற தகவல் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ PGTRBயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப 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 வேகன்சிஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேகன்சிஸ் பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சார்பாக விரைவில் பப்ளிஷ் செய்ய இருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம இதோடைய அப்டேட் எல்லாம் அடுத்தடுத்த அப்டேட்ல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல இந்த பிஜிடிஆர்புடைய வேகன்சிஸ் அப்படின்றத நீங்களே செக் பண்ணிக்கலாம். அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக இருக்கிற communal vacancies, current vacancies, backlog vacancies இப்படி வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் வெர்டிக்கல் ரிசர்வேஷன், கம்யூனல் ரிசர்வேஷன் 69%, 18% வந்து பார்த்தீங்கன்னா அந்த shall be reserved scheduled caste, so 3% SCA, இந்த மாதிரி ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் 26.5% பிசிக்கு, ஓகேங்களா, பேக்வேர்ட் கிளாஸஸ்க்கு 3.5% பேக்வேர்ட் கிளாஸ் முஸ்லீம், தென் 20% வந்து பார்த்தீங்கன்னா பேக்வேர்ட் கிளாஸஸ் டிஃபைன்டு கம்யூனிட்டிஸ், 31% வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுற பிரிக்கிறாங்க. Horizontal vacancies minimum 30% of vacancies வந்து பார்த்தீங்கன்னா உமன் கேண்டிடேட்டுக்கு ஹரிசாண்டல் வேகன்சிஸ்ல கொடுத்துருக்காங்க. பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா தமிழ் ரிசர்வேஷன்ல நீங்கள் பங்கேற்கலாம் அப்படின்ற தகவலையும் தற்சமயம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் பிஜிடிஆர்பிக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் இப்போ இருந்தே நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கோங்க. பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் இருக்குது. அப்புறம் இந்த ரிசர்வேஷன் கேண்டிடேட் ஹரிசாண்டல், அதுலேயும் ஹரிசாண்டல் மற்றும் வெர்டிகல். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 53 வருஷம் வரைக்கும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தகுதியானவர்கள், ஓகேங்களா. ஸோ நண்பர்களே, பிஜிடிஆர்பியுடைய நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வராது வராதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நம்ம சேனலில் இன்றைக்கும் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். பிஜிடிஆர்பியுடைய நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்துவிட்டது, கவலையே பட வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 நோட்டிஃபிகேஷனும் விரைவில் வர இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்துல ஆசிரியர் தேர்வு வாரியம் ரெடியாக இருக்காங்க. என்ன சார் அந்த ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கிட்டத்தட்ட SGT வேகன்சிஸை 20,000 ஆசிரியர்களை உடனடியாக பணிக்கு அமர்த்தலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதற்குண்டான அப்டேட்டு இன்னும் ஒரு சில தினங்கள்ல நமக்கு கிடைச்சிடும். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில சற்று முன் நமக்கு கிடைச்ச அந்த ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில என்ன வெளியிட்டிருக்காங்க, அந்த புதிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்கு. ஸோ தமிழக பள்ளி கல்வித்துறையில PGTRB 2025 புதிய நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டதுங்க. ஸோ பிஜிடிஆர்பிக்கு நீங்கள் இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்திக்கணும். அதற்குண்டான அப்டேட்டை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்துட்ருக்கீங்க. தமிழகத்தில் அந்த புதிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான அப்டேட்டை தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இதுக்கு உண்டான அப்டேட்டை பார்த்துக்கலாம். அப்ளை பண்ணணும் ஆனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன அப்டேட்டு அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தமிழக பள்ளி கல்வித்துறையில் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண இந்த அப்டேட் வந்து உங்களுக்காகவே வந்தாச்சுங்க. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு PGTRB 1996 vacancies வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 1996 வேக்கன்சிஸ் வந்து டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? இதுதான் பிஜிடிஆர்பியுடைய அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு உண்டான தற்சமயம் வெளியாகி இருக்க அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு உண்டான ஒரு அறிவிப்பு. தமிழகத்தில் ஆசிரியர்கள் தேர்வு வாரியத்தில் post graduate physical director grade 1 and computer instructor grade 1 36,990 ரூபாயிலிருந்து 1,16,006 ரூபா 600 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து இதில் பேமெண்ட் கொடுக்குறாங்க சேலரியாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1996 வேக்கன்சிஸு கொண்டு வந்திருக்காங்க. போஸ்ட் கிரேட் 25 PGTA. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பேக்லாக் வேக்கன்சிஸ் 80, கரண்ட் வேக்கன்சிஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸை மட்டும் நீங்கள் இப்போ இப்போதைக்கு நோட் பண்ணிக்கணுங்க. 10/7/2025 அன்றைக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகுது. So date of consignment apply through அது எல்லாமே ஆன்லைன் மோடு எல்லாமே 10/7லேருந்து லாஸ்ட் டேட் வந்து 12/8. எடிட் ஆப்ஷனும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13/8/2025லேருந்து 16/8 வரைக்கும். So date of the examination 28/9/2025 PGTRB exams வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி முடிக்கப்படும் அப்படின்ற தகவல் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப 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 வேக்கன்சிஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேக்கன்சிஸ் பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சார்பாக விரைவில் பப்ளிஷ் செய்ய இருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம இதோடைய அப்டேட் எல்லாம் அடுத்தடுத்த அப்டேட்ல நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் அப்படின்றத நீங்களே செக் பண்ணிக்கலாம். அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக இருக்கிற communal vacancies, current vacancies, backlog vacancies இப்படி வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் வெர்டிக்கல் ரிசர்வேஷன், கம்யூனல் ரிசர்வேஷன் 69%, 18% வந்து பார்த்தீங்கன்னா அந்த shall be reserved scheduled caste, so 3% SCA, இந்த மாதிரி ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் 26.5% பிசிக்கு, ஓகேங்களா, பேக்வேர்ட் கிளாஸஸ்க்கு 3.5% பேக்வேர்ட் கிளாஸ் முஸ்லீம், தென் 20% வந்து பார்த்தீங்கன்னா பேக்வேர்ட் கிளாஸஸ் டிஃபைன்டு கம்யூனிட்டிஸ், 31% வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுற பிரிக்கிறாங்க. Horizontal vacancies minimum 30% of vacancies வந்து பார்த்தீங்கன்னா உமன் கேண்டிடேட்டுக்கு ஹரிசாண்டல் வேகன்சிஸ்ல கொடுத்துருக்காங்க. பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா தமிழ் ரிசர்வேஷனில் நீங்கள் பங்கேற்கலாம் அப்படின்ற தகவலையும் தற்சமயம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் பிஜிடிஆர்பிக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் இப்போ இருந்தே நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கோங்க. பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் இருக்குது. அப்புறம் இந்த ரிசர்வேஷன் கேண்டிடேட் ஹரிசாண்டல், அதுலேயும் ஹரிசாண்டல் மற்றும் வெர்டிகல். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 53 வருஷம் வரைக்கும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தகுதியானவர்கள். ஓகேங்களா? ஸோ நண்பர்களே, பிஜிடிஆர்பியுடைய நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வராது வராதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நம்ம சேனலில் இன்னைக்கும் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். பிஜிடிஆர்பியுடைய நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்துவிட்டது, கவலையே பட வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 நோட்டிஃபிகேஷனும் விரைவில் வர இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்துல ஆசிரியர் தேர்வு வாரியம் ரெடியாக இருக்காங்க. என்ன சார் அந்த ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கிட்டத்தட்ட SGT வேகன்சிஸை 20,000 ஆசிரியர்களை உடனடியாக பணிக்கு அமர்த்தலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதற்குண்டான அப்டேட்டு இன்னும் ஒரு சில தினங்கள்ல நமக்கு கிடைச்சிடும். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.